الحكيم. إن الدين عند الله الإسلام. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء.
المغرب وركعتين بعد العشاء. قال ابن عمر رضي الله تعالى عنهما عن عبد الله بن شقيق قال: سألت عائشة رضي الله تعالى عنها عن
قال سمعت معاذ قالت قلت صلى الله عليه وسلم يصلي الضحى إلا أم هني.
ஆக குறைந்தது சுதந்திரத்தினுடைய வாடை.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகை விட்டு மா மதீனாவிலே அவர்களுடைய வாழ்வை ஆரம்பிக்க இருக்கின்ற அந்த நேரத்தில் தான் கண்மணி சஹாபாக்கள் குலஃபாயே ராஷிதீன்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த பொறுப்பை, தீனுல் இஸ்லாத்தை தலைமைத்துவத்தை பொறுப்பேற்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் தான் முதலாவது ஹிலாஃபத்தில் கூட இந்த ஹதீஸுடைய தொகுப்பு தேவை காணப்படாத சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் கண்மணி நாயகத்தோடு வாழ்ந்தவர்கள், மார்க்கத்தோடு நெருங்கி பழகியவர்கள், அந்த மார்க்கத்திலே குறைகள்.
ஹசரத் அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய இந்த உரையை நாம் அவதானித்த போது இன்ஷா அல்லாஹ் மிக நீண்ட உரையை எதிர்வரும் காலங்களிலே செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இந்த பயானுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று சொல்லி, அடுத்ததாக பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்.
அதிகம் அதிகம் பேச வேண்டும். தீனுடைய முக்கியத்துவம், இஸ்லாத்தினுடைய நோக்கம், இஸ்லாமிய வாழ்க்கை முறைகள், இவைகள் இன்று உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது.
இறுதி வேதமாக islam ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களூடாக நமக்கு அருளப்பட்டு அதுவே முறையான மார்க்கம் என்றும் எல்லாமே நிரூபித்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலும்,
அத்தோடு இங்கே பாதுகாப்பில் இருக்கக்கூடிய போலீஸ் உத்தியோகத்தர்கள்.
ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوة الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر.
ஆனால் இந்த ஊர்களில் சற்று குறைவாக இருக்கிறது. ஒரு கிலோ இறைச்சை கூட வாங்கி சமைக்க முடியாத ஏழைகள் எத்தனை பேர்?
قال الحسين: فسألت أبي عن وطهر رسول الله صلى الله عليه وسلم حسن، فكتبتها الحسين زمانا ثم حسن زوج خديجة يكني أبا عبد الله. وكان من سيره في جزء جزء الأمة إيثار أهل
ترفع فيه الأصوات ولا يؤمن فيه المرء.
بن سلمة حدثنا ثابت وأنس بن مالك رضي الله عنهم عن كثرة الأيدي. قال حدثنا عبد لنا جليسا وكان نعم الجليس، وإنه انقلب بنا ذات يوم صلى الله عليه وسلم.
ويؤلفهم ولا ينفرهم.
قال حدثنا محمود بن غيلان قال حدثنا أبو داود قال اللهم اجعل.